வணக்கம். அற்பமான காரணங்களுக்காகவோ அல்லது தனிப்பட்ட குறைகளுக்காகவோ அடிக்கடி நீதிமன்றங்களை புறக்கணிப்பது நிராகரிக்கப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. வாங்க விவரம் பார்க்கலாம். மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. திருநெல்வேலி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தவறு செய்த நிர்வாகிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கறிஞர் ஒருவர் தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம், வழக்கறிஞர்கள் புறக்கணிப்பு குறித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் நீதிமன்றத்தின் அதிகாரிகள் என்றும் அவர்கள் பணிக்கு வராதது நீதிமன்ற நடவடிக்கைகளை பாதிக்கும் என்று கூறியுள்ளது. அற்ப காரணங்களுக்காக வழக்கறிஞர்கள் புறக்கணிப்பது சந்தேகத்திற்கு இடமின்றி நீதித்துறைக்கு கவலை அளிக்கிறது என்றும் நீதிமன்றம் மேலும் கூறியது. நேரில் ஆஜரான மனுதாரர் ஆர். ஜிம், திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தால் அற்பமான காரணங்களுக்காக புறக்கணிப்பு போராட்டங்கள் அறிவிக்கப்படுவதாகவும், இதனால் பொதுமக்களுக்கு நீதிமன்றத்தில் நீதி கிடைக்க ஏங்கிக் கொண்டிருக்கும் வழக்கறிஞர்களின் நலனுக்காக நீதிமன்றங்களில் ஆஜராக தயாராகவும் விருப்பமாகவும் இருக்கும் பிற வழக்கறிஞர்களுக்கும் சிரமம் ஏற்படுத்துகிறது என்று குற்றம் சாட்டினார். நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ஏ டி மரியா கிளீட் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், அற்பமான காரணங்களுக்காக வழக்கறிஞர்கள் புறக்கணிப்பது சந்தேகத்திற்கு இடமின்றி நீதித்துறைக்கு ஒரு கவலையாக இருக்கிறது. மேலும் இதுவே பல தீர்ப்புகளில் வழக்கறிஞர்கள் தங்கள் குறைகளை புறக்கணிப்புகளில் ஈடுபடுவதற்கு பதிலாக திறமையான மன்றங்கள் அல்லது அதிகாரிகளை அணுகுவதன் மூலம் தீர்க்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது என்று குறிப்பிட்டது. வழக்கறிஞர்கள் ஊழியர்கள் அல்ல அல்லது தொழிலாளர்கள் அல்ல, அவர்கள் தொழில் வல்லுநர்கள் மற்றும் வழக்கறிஞர்களின் நலனை நீதிமன்றங்களின் மகத்துவத்தையும் பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளனர். எனவே அற்பமான காரணங்களுக்காகவோ அல்லது எந்த ஒரு வழக்கறிஞர்கள் வழக்கறிஞரின் சில தனிப்பட்ட குறைகளை அடிப்படையாக கொண்டோ அடிக்கடி நீதிமன்றங்களை புறக்கணிப்பதை எந்த சூழ்நிலையிலும் பாராட்ட முடியாது. ஆனால் அது நிராகரிக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. திருநெல்வேலி பார் அசோசியேஷன் நிர்வாகிகள் அல்லது பயிற்சி பெற்ற வழக்கறிஞர்கள் மீது மனுதாரரிடமிருந்து ஏதேனும் குறிப்பிட்ட புகார் வந்தால் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் வழக்கறிஞர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் கீழ் கருதப்படும் தகுந்த நடவடிக்கையை தொடங்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தியது. நீதிமன்றம் ரிட் மனுவை தள்ளுபடி செய்தது. மேலும் வழக்கில் பார்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள். வழக்கறிஞர்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்பது சட்டத்தொழிலை ஒழுங்குபடுத்தும் மற்றும் இந்திய பார் கவுன்சில் மற்றும் மாநில பார் கவுன்சில்களை நிறுவும் இந்திய சட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது சட்ட பயிற்சியாளர்கள் தொடர்பான சட்டங்களை ஒருங்கிணைத்து திருத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது சட்ட தொழிலுக்கு ஒரு கட்டமைக்கப்பட்ட மற்றும் ஒருங்கிணைந்த அணுகுமுறையை உறுதி செய்கிறது. இங்கே இன்னும் விரிவான விளக்கம். வழக்கறிஞர்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் முக்கிய அம்சங்கள். சட்டத்தொழிலை ஒழுங்குபடுத்துதல். இந்தியாவில் சட்டத்தொழிலை ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு கட்டமைப்பை இந்த சட்டம் வழங்குகிறது.
வழக்கறிஞர் மன்றங்கள். இது இந்திய பார் கவுன்சில் பிசிஐ மற்றும் மாநில பார் கவுன்சில்களை நிறுவுகிறது. இவை வழக்கறிஞர்களின் நடத்தை, ஒழுக்கம் மற்றும் தொழில்முறை தாங் தரங்களை மேற்பார்வையிடுவதற்கு பொறுப்பாகும். ஒருங்கிணைந்த பார். இந்த சட்டம் சட்டத் தொழிலை வழக்கறிஞர்கள் எனப்படும் சட்ட பயிற்சியாளர்களின் ஒற்றை வகுப்பிற்குள் ஒருங்கிணைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. சீரான தகுதிகள். இது மாநில பட்டியலில் வழக்குரை வழக்கறிஞர்களை பதிவு செய்வதற்கு ஒரே மாதிரியான தகுதிகளை பரிந்துரைக்கிறது. மூத்த வழக்கறிஞர்கள். தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் மூத்த வழக்கறிஞர்களை நியமிக்க இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. ஒழுங்கு நடவடிக்கைகள். புகார்களை கையாள்வதற்கான நடைமுறைகளை, தவறான நடத்தைக்காக வழக்கறிஞர்களுக்கு எதிரான ஒழுங்கு நடவடிக்கைகளையும் இந்த சட்டம் கோடிட்டு காட்டுகிறது. சட்டக்கல்வி. சட்டக்கல்வியை ஒழுங்குபடுத்துவதிலும் சட்ட பள்ளிகளுக்கான தரங்களை நிர்ணயிப்பதிலும் பிசிஐ பங்கு வகிக்கிறது. முந்தைய சட்டத்தை மாற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வழக்கறிஞர்கள் சட்டம் முந்தைய இந்திய பார் கவுன்சில்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறை மாற்றியது. திருத்த அதிகாரம். பிரிவு நாற்பத்தி எட்டு ஏ இன் கீழ் மாநில பார் கவுன்சில்களின் முடிவுகளை மறுபரிசீலனை செய்யும் அதிகாரம் பிசிஐக்கு உள்ளது. பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.